தேங்காயை கனவுல பார்த்தா நல்லதா கெட்டதா? நிறைய பேருக்கு இந்த குழப்பம் இருக்கும் இல்லையா? தேங்காய் வந்து யாராவது நமக்கு கொடுக்குற மாதிரி கனவுல பார்த்தாலும் அதுவும் நல்லதில்லை. பெரிய விசேஷமான கனவு அப்படின்லாம் அதை சொல்ல முடியாது. தேங்காய் நம்ம வீட்டில் சும்மா உடச்சி எங்கேயோ வச்சுருக்க மாதிரி, யாரோ உடச்சிருக்காங்க, அது நமக்கு தெரியாது. கனவுல பார்க்கும்போது தேங்காய் வந்து உடஞ்சி அப்படியே பக்கத்தில் இருக்கிற மாதிரி அப்படி கனவு பார்த்தாலும் நமக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வரப்போகுது அப்படின்றத உணர்த்தக்கூடிய கனவாக தான் அதை எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து வேறு நீங்களே உடச்சி எங்கேயாவது வைக்கிறீங்க, இல்லை உங்கள் கையிலேருந்து தவறி விழுந்து உடையுது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு யாராலையாவது சின்ன சின்ன சண்டைகள் வரும், ஏதாவது ஒரு கலகம் வரும், இல்லை வீட்டுக்குள்ளே இருக்க மெம்பர்ஸே ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறக்கூடிய நிலமை வரும். அப்படிலாம் கூட நம்ம அதை எடுத்துக்கலாம். தேங்காயை வந்து யாராவது நமக்கு கொடுக்குற மாதிரி, இல்லை நாம் அதை உடைக்கிற மாதிரி, இல்லை யாரோ உடச்சி நம்ம கையில் கொடுக்குற மாதிரி அப்படிலாம் பார்த்தாலும் கூட சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம அதை எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து இந்த குடுமியோடு உடச்சி வச்சுருக்கிறத பார்த்தா சின்ன சின்ன கலவரங்கள், சின்ன சின்ன இஷ்யூ ஏதாவது வரும், அதுலேருந்து நம்ம மீண்டு வந்துடலாம். இந்த குடுமியை பிச்சுட்டு சும்மா மொழுக்குன்னு தேங்காயை கொடுக்குறது, அதை உடச்சி வைக்கிறதெல்லாம் வந்து ஒரு கெட்ட சகுனத்தோட இதுதான். ஏன்னா நம்ம சாதாரணமாகவே தேங்காயை வந்து அந்த மாதிரி உடைக்க மாட்டோம். இறந்தவங்க வீட்டில் தான் அந்த மாதிரி உடைப்பாங்க. குடுமியை பிச்சுட்டு அப்புறமேல் உடைப்பாங்க. அதனால் அந்த மாதிரி உடைக்கிறத பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் பயம் வரும். அதனால் ஏதாவது கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுக்கிறது நல்லது. பைரவர் கோயிலுக்கு போகலாம், சிவன் கோயிலுக்கு போகலாம், குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லது. சரி, தேங்காயை மொத்தமாகவே பார்க்குறது நல்லதே இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, தேங்காயை பார்க்குறதும் நல்ல சகுனம்தான். ஆனால் அதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேங்காய் உடச்சி வச்சுருக்காங்க இல்லையா, அந்த உடச்ச தேங்காயில் பூ இருக்க மாதிரி பார்த்தா ரொம்ப நல்ல சகுனம்தான் அது. அப்படி ஒரு சின்னதாக ஒரு பூ இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நல்ல விஷயம் உங்கள் காதுக்கு வரும். இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் உங்கள் வீட்டில் நிகழ்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு நல்ல விஷயம் வரும், இல்லை ஏதோ குடுக்கல் வாங்கல பணம் எதுவும் வர வேண்டியது இருந்துச்சுன்னா வரும். இந்த மாதிரி பெரிய பூவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தங்க. உங்களுக்கு நீங்கள் எந்த தொழிலை தொட்டாலுமே அதில் விருத்தி இருக்கும். ஏதாவது ஒரு வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா வேலை கிடைக்கும். ஏதாவது திருமண பேச்சுகள் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த திருமணங்கள் பேச்சு கூட சீக்கிரமாக பேசி முடிஞ்சு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல்நிலை சரியில்லாதவங்க இருந்தாங்கன்னா கூட அவங்க வந்து அவங்களுக்கு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூலாம் சரியாகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. தேங்காயை வந்து பூவோடு பூக்கிற பார்க்குறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி தென்னை மரம் பூ பூத்து இருக்க மாதிரி பார்த்தாலும் ரொம்ப நல்லது. வீட்டில் யாராவது குழந்தை இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு கனவாக நம்ம இதை எடுத்துக்கலாம். தேங்கான்னு இல்லைங்க, எந்த பூவை பூ பூக்கிற மாதிரி கனவுல பார்த்தீங்கன்னாலும் அது ரொம்ப நல்லது. வாழை கொலை தள்ளுற மாதிரி பார்த்தாலும் ரொம்ப நல்லது.